விக்கி ரோபோவோட வாரிசான இந்த முட்டைய பத்திரமா பாதுகாக்கணும். இந்த முட்டைய பத்திரமா பாத்துக்கிட்டாதான் எங்க எதிர்காலத்தையே காப்பாத்த முடியும். இந்த முட்டையில இருந்து என்னைக்குதான் குழந்தை விக்கி வெளியே வருமோ? யாய் யாய், முட்டைய பாக்குறேன்னு முட்டிக்கிட்டு கீழே விழுந்துறாத. நல்லா ஆட்டோ கம்பிய பிடிச்சிட்டு வா. ஓகே பாட்டி.
ஏமா, நீங்க சொன்ன இடம் வந்துட்டுமா, இறங்குங்க.
இந்த இடமா? யாய் யாய், என்ன பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு காட்டுக்கு கூட்டு வந்திருக்கிய? யாப்புல, நீ என்ன கஜினி சூர்யா மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டியா? என்ன பாட்டிங்கா வீட காடுங்க? வீட்டுக்கு போனது சாமிய கும்பிட்டு நாலு பட்டைய போட்டா எல்லாம் சரியா வந்துரும். பாட்டி பாட்டி உடுக்க பாட்டி. யப்பா வயித்த வேற கலக்குதே. Where is the bathroom? அடேங்கப்பா, எம்மா பெரிய வீடா? ம்ம், சரியா போச்சு. ஊட்டையும் மறந்துட்டியா? யாய், இங்கேயே இரு, வாரேன். அடேங்கப்பா, புல் வீடு செட்டப்பு பயங்கரமான இருக்கு. யாய் யாய், ஆடாம நேரா நில்லு. நாய் கண்ணு, நரி கண்ணு, முக்கியமா அந்த எலும்பு கூடு கண்ணு, எல்லா கண்ணும் போக. ஆ இப்ப வா, உள்ள போவோம். சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. அடேங்கப்பா, எக்ஸலண்ட். புதுசா வீட்டுக்கு வர்ற மாதிரி வரா பாரு. வா மலர்னு, வா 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 வா. ஆ,
என் மேல ஆத்திரம் வருதா?
டிவி அந்த ஆள ஆன் பண்ணிட்டு போயிருக்காளுவ.
ஆத்திரத்தை விட ஆச்சரியம் தான் அதிகமா இருக்கு.
அத இதன்னு போட்டே கரண்ட் பில்லு ஒரு செமைக்கு வந்துருது போ. இப்பதான் வயிறே சரியா இருக்குதுடா சாமி. ஆத்தி, அதுக்குள்ள யாருடா டிவி ஆஃப் பண்ணது? Who is the black sheep? Who is the black sheep? அடச்சே, மனுஷ பாத்ரூம்க்கு போயிட்டு வரதுக்குள்ள டிவி ஆஃப் பண்ணி போட்டாவ. சோ டென்ஷன்ஸ் ஆஃப் இந்தியாவா போச்சு போ. டிவி தும் ஜடுகண்டி.
அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி, அமைதியோ
யாய், என்னடி அதுக்குள்ள ட்ரெஸ்ஸ மாத்திட்டியா? ஏது நான் ட்ரெஸ் மாத்தினடா? ஏமா, நான் குளிச்ச மூணு நாள் ஆச்சுமா. யாய், நீ சந்தைக்கு வர்றப்போ கருப்பு ட்ரெஸ் தானடி மாட்டியிருந்தா? ஏமா, என்னம்மா சொல்றிய? நான் சந்தைக்கு வந்தனா? ஏமா, நான் வீட்ல தான்மா இருந்தேன். ஏ அப்பா சாமி, இம்புட்டு நேரம் இவ குழம்பி போயிருக்கான்னு பார்த்தா நம்மள குழப்பி விட்டுருவாளாட்டிக்க. ஏமா ஏமா, குழம்பெல்லாம் கிச்சன்ல போய் வைக்க, முதல்ல நவுருங்கம்மா, டிவி மறைக்குது. எட்ட, உனக்கு இப்ப டிவி தான் முக்கியமாடி. அரையாண்டு பரீட்சை இருக்குல்ல, போய் ஒழுங்கா புஸ்தகத்தை எடுத்து படி போ.
ஓகேமா. வந்துட்டா சின்சான் சொன்சான்ட்டு. ஆ பார்வ கற்பூர தீபம்மா ஸ்ரீவல்லி பேச்சே கல்யாண ரகமாய். ஜாலியா டிவிய பாப்போம். ஆ பஜக்கே ஆ ஹுய்யா.
அமைதியோ.
யட்டியா இப்பதானே யாசுனா. யாய் என்னடி அதுக்குள்ள கருப்பு ட்ரெஸ்ஸ மாட்டிட்டு வந்திருக்கா? அட என்ன சொல்றிய, நான் எப்ப ட்ரெஸ் பாத்துறேன்? நான் சந்தைக்கு போனதுல இருந்து கருப்பு ட்ரெஸ்ல தானே இருக்கேன். ஏ அம்மா சாமி, இந்த பிள்ளைவ குழப்புற குழப்புல அப்படியே மண்டை வெடிச்சிட மாட்டுக்கே. ஏ ஆத்தே, தலையெல்லாம் சுத்துதே. ஏமா என்ன ஆச்சுமா, ஏன் செவுத்த பிடிச்சு அழுதுட்டு இருக்கிய? வாங்க பெரியம்மா. ஆ இருக்கட்டும். ஏய் என்ன என்ன சொல்லி கூப்பிட்டா? ஏ பெரியம்மான்னு கூப்பிட்டேன். பெரியம்மாவா? ஏய் என்ன ஆச்சுடி உனக்கு? அம்மா வள்ளிகண்ணு, உன் தங்கச்சிக்கு என்ன ஆச்சுனே தெரியலம்மா. என்ன பாட்டிங்க உன்ன பெரியம்மாங்க ஒண்ணுமே விளங்கல. நீயே என்னன்னு கேட்டு தீர்த்து வையுமா. எட்டிய குருவி கூடு மண்ட, என்ன டீ எங்களை வியானுன்னே கிண்டல் அடிக்கியா? பெரியம்மா நீங்க கோவப்பட்டீங்கன்னா செம காமெடியா இருக்கியே. ஏய் என்ன மறுபடியும் பெரியம்மான்னு சொன்னா செவுத்துல போட்ட பக்கத்துல பெரிய ஆணையில உன்னை மாட்டி விட்டுருவேன். பெரியம்மா என்ன அடிச்சேன்னா நான் எங்க அம்மா கிட்டயே சொல்லிடுவேன். ம் அம்மையே இங்கதான் இருக்காவ, நீ யாரடி கூப்பிடுற போறா? தைரியமான ஆளா இருந்தா கூப்பிடுடி பாப்போம். ஏய் கூப்பிட சொன்னா என்ன டீ மாடு பொங்கல் சாப்பிட்டு ஏப்ப விட்ட மாதிரி விட்டுட்டு இருக்கா? என்னாச்சு என்னாச்சு, what happened? ஏய் யாரு நீ, என்ன மாதிரியே இருக்கா? அம்மா நீங்களா? என்னம்மா குட்டையோட இருக்கியே? அம்மாவா?
அம்மாவா?
ஏய் யாருடி நீ, என்ன அம்மாங்க? ஏம்மா நான் தாம்மா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷத்துல இருந்து டைம் மிஷின்ல வந்திருக்கேன். யாது டைம் மிஷின்ல வந்திருக்காளா? ஐயா cycle Pandi. Flight four zero one அமெரிக்காவிற்கு செல்லும் விமானம் இன்னும் சற்று நேரத்தில் கிளம்ப உள்ளதால் பயணிகள் அனைவரும் விமானத்தின் முன் நிற்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாஸ்டர், அப்படின்னா விக்கி ரோபோட்டை கண்டுபிடிக்காமையே நாம அமெரிக்காவுக்கு போறோமா?
அந்த விக்கி ரோபோ கண்டிப்பா மண்ணுக்கடியில ஏதோ ஒரு இடத்துல தான் இருக்கும். புதஞ்சு கிடக்கிற விக்கி என்னைக்காச்சும் ஒரு நாள் மீண்டு வருவா, அப்போ நாம கவனிச்சுக்கலாம்.
ம், கிளம்புற நேரத்துல இவிய ஏன் பான் போடுறாவ? ம், ஹலோ சொல்லுங்க.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, டைம் மிஷின்ல இருந்து ஒரு புள்ள எங்க வீட்டுக்கு வந்திருக்கையா.
வாட்?
வாட்டா? ஆ ஆமாய்யா, நல்ல வாட்ட சாட்டமா தான் இருக்கா. அது மட்டும் இல்லையா, கேட்டா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்றா.
ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷத்துல இருக்கிற அவிய எப்படி இங்க வந்திருக்க முடியும்?
கேட்டா நீங்க தான் டைம் மிஷின் ஆன் பண்ணிய, அதான் தப்பிச்சு வந்தோம்னு சொல்லிட்டு இருக்கா ஐயா.
ம், நம்ம காலகட்டத்துல யாருமா டைம் மிஷின் ஆன் பண்ணா? குத்தீஸ்வரன்.
ஆ ஊருக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி.
ஏமா நீங்க எதுவும் செய்யாதீங்க, நான் உடனே அங்க கிளம்பி வாரேன்.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, என்னய்யா வந்ததுல இருந்து அந்த முட்டையையே பார்த்துட்டு இருக்கியோ?
ஏமா இந்த பாப்பா சொல்றது நெசந்தான். இந்த முட்டையில விக்கியோட பவர் சிக்னல் கிடைக்குது.
அப்படின்னா எதிர்காலத்துல விக்கி இருக்காளா? ம் ஆமா மம்மி. ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, அப்படின்னா
அப்படின்னா விக்கி கண்டிப்பா ஒரு நாள் நம்மளை தேடி வருவான்னு அர்த்தம்.
நான் கூட விக்கி வரவே மாட்டாளோன்னு நினைச்சு பயந்துட்டேன். ஐயா சயின்டிஸ்ட் அங்கிள், சயின்டிஸ்ட் அங்கிள், எங்க அம்மையும் என் கூட தான் டைம் மிஷின்ல வந்தாங்க. ஆனா எங்க அம்மைய காணோம். எங்க அம்மைய எப்படியாச்சும் கண்டுபிடிங்க.
கவலைப்படாத பாப்பா. ரோபோட்ஸ்.
Yes master.
இந்த போட்டோல இருக்கிற சுக்கி இந்த உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் உங்களோட ஸ்கேனிங் சக்தியை பயன்படுத்தி அவளை கண்டுபிடிச்சு இங்க கூட்டு வாங்க.
Okay master.
கவலைப்படாத பாப்பா, உங்க அம்மைய இந்த ரோபோட்ஸ் கண்டுபிடிச்சு தந்துருவாவ.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, நாம யாயா இவியலுக்கு கஷ்டப்பட்டு உதவி செய்யணும்?
அட என்னம்மா பேசிட்டு இருக்கிய? இவியதான் நாம, நாம தான் இவிய. உங்களுக்கு புரியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ ஜாலியா இருக்கிற நீங்க ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷத்துல அந்த வில்லனுங்க உங்களை சிற பிடிச்சாலும் பிடிச்சிருவானுங்க.
அப்படியா?
ம், என்ன சொல்றா, நெசமாவா? ம், ஆமா சார், நாங்களும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம். ஆனா அவிய டைம் மிஷின்ல எந்த வருஷ காலகட்டத்துக்கு போனாவங்கிறத எங்களால கண்டுபிடிக்கவே முடியல. ஆ
ஏ ஆத்தே, மொட்டை வேற கோவப்படுறானே. அந்த விக்கியோட வாரிசு என்னைக்குதான் பொறிச்சு வருவாளோ?
ஏமா, இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள இந்த முட்டையில இருந்து குட்டி விக்கி ரோபோ வந்துரும். அது வரைக்கும் இந்த முட்டையை பத்திரமா பாத்துக்கிறது நம்ம கடமை.
ம், யாரு காலிங் பெல் அடிக்காவோ? அம்மா வள்ளிக்கண்ணு, போய் யாருன்னு பாருமா.
ஆ சரி, இதோ வரேன் வரேன்.
ஆத்தாடி!
எம்மாடி, என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
எப்பப்பப்பப்பா. யா யா என்ன ஆச்சுடி? யா இப்படி விழுந்து கிடக்கா? அம்மா, அது அது வந்து வெளிய. ஏய், என்னடி வெளிய வெளியன்னு சொல்லிட்டு இருக்கா என்ன? ஆ வரேன் வரேன். Hi Valli, how are you? ஆத்தாடி! அச்சச்சோ,
இதுதாம்மா நடந்துச்சு.
அது இம்புட்டு சுக்கி வந்தாவளா? யாய் எங்க இருக்காவ அவிய?
வெளிய வெளிய வாங்க எல்லாரும்.
அட கடவுளே,
இத்தனை சுக்கியா?
ஹாய்
ரோபோட்ஸ்.
சொல்லுங்க மாஸ்டர்.
சொல்லுங்க மாஸ்டர்.
ம், என்ன இதெல்லாம்?
மாஸ்டர், இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட சுக்கி.
வணக்கம்.
இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தோட சுக்கி.
நமஸ்காரம். கோ.
அப்புறம் கடைசியா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷத்தோட சுக்கி.
வணக்கம் அக்கா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழாவது வருஷத்துல இருக்கிற சுக்கிகள் நம்ம உலகத்துல டைம் மிஷின் மூலியமா வந்து மாட்டியிருக்காவ.
அடடடடா, அந்த குத்தீஸ்வர பையன் விடிய விடிய அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி ஆன் பண்ணனால வெவ்வேறு காலகட்டத்துல இருந்து எல்லாரும் வந்திருக்காவளா? இவியதானா இன்னும் இதுக்கும் மேல யாரும் வந்திருக்காவளா?
இல்ல மாஸ்டர், உலகத்தையே ஃபுல்லா ஸ்கேன் பண்ணிட்டோம், அவ்வளவுதான். இவியலை தவிர வேற யாரும் டைம் மிஷின் மூலியமா இங்க வரல.
இல்ல, எங்க அம்மையும் வந்திருந்தாவ. எங்க அம்மையும் இந்த உலகத்துல தான் இருந்துப்பாவ.
இல்ல மாஸ்டர், நீங்க சொன்ன மாதிரியே எல்லா இடத்துலயும் நாங்க தேடி பார்த்துட்டோம். ஆனா நீங்க கொடுத்த இந்த போட்டோல இருந்த சுக்கியை மட்டும் எங்களால ட்ராக் பண்ணவே முடியல. ஒருவேளை போட்டோல இருக்கிற இந்த சுக்கி வேற ஏதாச்சும் வருஷ காலகட்டத்துக்கு கீது போயிருக்கலாம்.
இல்லவே இல்ல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க அம்மா என் கைய பிடிச்சு இங்கதான் கூட்டு வந்தாவ. அம்மா. சரிப்பா, அழாத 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 அழாத.
அழாத அழாத.
ஏ அம்மா, ஒருத்தியையே மேய்க்க முடியாது. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழாவது வருஷம் சுக்கியெல்லாம் வந்திருக்காவளா?
ஏமா ஏய் நிறுத்துங்கம்மா. ம், ஆமா, அந்த லக்கி முட்டைய தூக்கிட்டு வந்தனால அவளை துரத்துறாங்களேன்னு பயத்துல இங்க ஓடி வந்திருக்கா. நீங்களாம் எதுக்கு டைம் மிஷினை பயன்படுத்தி இங்க வந்தீங்க?
அங்கிள், அவ முட்டைய தூக்குனதுனால துரத்துனவ. ஆனா எங்களை முட்டைய வாங்கினதுனால துரத்துனவ.
முட்டைய வாங்குனீங்களா? ஐயய்யய்யா, என்னம்மா சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல.
அங்கிள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆப்பேல் எக்ஸாம்ல நான் முட்டை மார்க் வாங்கிட்டேன்னு எங்க அம்மா என்ன துரத்திட்டு வந்தாவளா. அப்ப நான் இங்க ஓடி வந்துட்டேன்.
I escape. எம்மாடி, எங்க போனா?
ம், அப்போ நீ?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குவார்டர்லி எக்ஸாம்ல முட்டை மார்க் வாங்கிட்டேன்னு எங்க அம்மா துரத்துனாவளா, அப்ப ஓடி வந்துட்டேன். யாய் ஓடாதடி, நில்லு. I escape. எம்மாடி, எங்க ஓடுனா?
ம், அப்புறம் கடைசியா நீ?
மிட்டம் எக்ஸாம்ல முட்டை மார்க் வாங்கினதால எங்க அம்மா துரத்துனாவ, அதனால ஓடி வந்துட்டேன். I escape. எம்மாடி, அதுக்குள்ள எங்க போனா?
ம், ஆக மொத்தத்துல நீங்க வாங்கின இந்த குவாலி முட்டை மார்க்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக டைம் மிஷினை பயன்படுத்தி இங்க வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா. Thank you uncle. நீங்க கரெக்டான நேரத்துல டைம் மிஷின் அனுப்புனதுனால நான் எங்க அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். அந்த அம்மா கிட்ட தப்பிச்சிட்டிய, என்கிட்ட மாட்டிக்கிட்டியல்ல. எட்டியா சுக்கேஸ். எட்டியா, உங்களுக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா பரீட்சையில முட்டை மார்க் வாங்குவியோ? ஏமா ஏமா, என்ன ஏமா தூக்குறிய? இன்னும் ஆஃப் ஆயில் எக்ஸாமே வைக்கலமா. எட்டியே, half yearly exam half oil எக்ஸாம்னு சொல்றா. நீ என்ன நூத்துக்கு நூறு மார்க்கா வாங்க போறா? குவாலி முட்டை தானே வாங்குவா. வாங்குற அடியை இப்பவே போனஸா வாங்கிக்க. அச்சச்சோ, this is very wrong bro. எட்டியே, முட்டை மார்க்க வாங்கிட்டு ப்ரோ க்ரோ நான் சொல்லிட்டு இருக்கா. நீங்க நாலு பேரும் வசமா மாட்டிருக்கியா. உங்க நாலு பேரையும் நாலு வருஷத்துக்கு சேர்த்து இன்னைக்கு அடிக்க போற முடி. அச்சச்சோ.